இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, வஜ்ரோலி முத்திரை என்ற யோக சூத்திரம், யோக மார்க்கத்தை எளிமைப்படுத்தி இப்பொழுது உங்கள் உடம்பை வஜ்ர தேகமாக மாற்றி உங்களுடைய தாம்பத்திய இன்பத்தை எந்த விதமான வெளி பொருட்களும் இல்லாமல் உங்களுடைய உடற்பயிற்சியின் மூலியமாக நான் கொடுக்கும் 21 வகையான கீகல் யோகாக்கள் மூலியமாக, நான் கொடுக்கும் 21 வகையான உணவு முறைகள் மூலியமாக நீடித்த இன்பத்தையும் பேரின்பத்தையும் அனுபவிச்சு நண்பர்களே, ஒரு மனிதன் வாழ்வு முழுவதும் அவன் வந்து வெந்து விட்டவன் நொந்து விட்டான் என்று சொல்வார்கள். அதுபோன்று தன்னுடைய வாழ்வு முழுவதும் அவன் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற ஸ்பெர்மோட அளவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 1.5 லிட்டர்லேருந்து 2-3 லிட்டர் வரலும் அவங்க ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒரு 1000 2000 முறை தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடிய அத்தனை வாட்டியும் தன்னுடைய சக்தியை இழந்து விட்டு தான் செல்கின்றார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், சக்தியை இழப்பது சாதாரண போகம், விந்து விடும் போகம் என்பது சாதாரண. கீழ் நோக்கி சென்றால் அது போகம், அதை மேல் நோக்கி செல்வதுதான் பரியங்க யோகம், அதுதான் தாந்திரிக் யோகம் என்ற சித்தர் மரபுகள். அது எப்படி சார் அப்படியே சக்தியை ஏற்ற முடியுமா? அப்படியெல்லாம் இல்லை நண்பர்களே. அதாவது வந்து அண்டமா சித்தரெல்லாம் அடங்கினார் யோனி குண்டத்துக்குள்ளைங்கிற மாதிரி அந்த சக்தி எல்லாமே கொண்டு போய் வந்து காலங்காலமாக காலமாக இழந்துக்கிட்டே இருக்கும். அந்த சக்தியை அதாவது வந்து இந்த உடலுறவு மூலியமாக, அந்த தாம்பத்தியத்தின் மூலியமாக, இந்த உடலுறவு தாம்பத்தியம்னா ஆர்டினரி செக்ஸ் இந்த அப்படிங்கிற மாதிரி நினைத்துக் கொள்ள வேண்டாம். இது வந்து ஒரு புனிதமான ஒரு கலவை. சிவன் சக்தியிடமும் மன்மதன் ரதியிடமும் சரகா தாந்திரிகத்திலும் அற்புதமாக ஈடுபட்டு ஒரு பேரின்பத்தை அடைந்த நிலைகள். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஞானமடைந்த 99.9% பேர் இல்லறத்திலிருந்து தான் நல்லறத்தை அடைந்திருக்கின்றார். அதனால் வள்ளுவர் பெருந்தகை காமத்துப்பாலில் அவ்வளோ பெரிய பாடல்கள் எழுதிவிட்டார். அந்த பாலியல் கல்வி உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1700 குருகுல முறைகள் இந்தியாவில் இருந்துச்சு. அது அத்தனையிலும் இந்த பாலியல் கல்வியும் தாந்திரிக கல்வியும் இருந்துச்சு. நாங்கள் இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய ஆசிரமம் சாந்திமணி ஆசிரமம் போயிருந்தோம். அதில் வந்து 1964 முதன்மை கலையாக தாந்திரிக் கலை அப்படிங்கிறதான் எழுதியிருந்துச்சு. ஆகவே இது ஒரு பெரும் கலை, இது ஒரு பெரிய ஆர்ட். ஆகவே நம்மளுடைய விந்து விழா போகம் என்பதை கற்றுக்கொள்ளக்கூடிய மகா சக்தி தான் வஜ்ரோலி முத்திரை என்ற ஒரு அற்புதமான முத்திரை. இந்த வஜ்ரோலி முத்திரை ஒரு மனிதன் கற்றுக்கொண்டான் என்றால் அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கற்றுக்கொள்வது என்பது உங்களுக்கு தெரியும். ஆயுதத்திலேயே வந்து மகாபாரத போரில் தெரியும், ஆயுதத்திலேயே பயங்கரமான ஒரு ஆயுதம் வஜ்ராயுதம் என்பார்கள். அதுபோன்று இந்த காமக்கலையில் எவன் ஒருவன் இந்த கலையிலேயே மிகப்பெரிய கவலையான வஜ்ரோலி முத்திரையை அவன் கற்றுக்கொள்கின்றானோ அவன் இந்த மகா சக்தியும் மகா பரம்பொருளையும் மகா பேரின்பத்தை அடைவான் என்பர்களே. அவன் மரணமில்லா பெருவாழ்வு, மரணமில்லா பெருவாழ்வுக்கெல்லாம் போகிறோமோ இல்லையோ, வாழ்கிற காலம் முழுவதும் எந்த வியாதியும் இல்லாமல் சந்தோஷமாக ஆனந்தமாக உடம்பை வஜ்ரமாக மாற்றக்கூடிய ரகசியங்கள் அத்தனையும் தாம்பத்தியத்தில் ஒன்று தான் முடியும் நண்பர்களே. நாம் 10 மாதம் குழந்தையாக இருந்து வந்தது தாயின் கருவறையில். அதே போன்று தாயிடம் இருந்து தான் ஒரு சக்தியை பெற்றோம். அதே போன்று ஒரு பெண்ணிடம் இருந்தான் சக்தியை பெற முடியும். பெண் துணை இல்லாமல் எந்த சக்தியும் பெற முடியாது. சிவமில்லையில் சக்தி இல்லை, சக்தி இல்லையில் சிவமில்லை. அது மாதிரி இந்த வஜ்ரோலி முத்திரை என்பதை உலகத்திலே தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தாந்திரிக் முறையில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன் நான் தான். அந்த வஜ்ரோலி முத்திரையை நீங்கள் அனுபவிக்கும் போது அந்த வஜ்ரோலி முத்திரை என்பது உங்களுக்குள்ள நீடித்த பேரின்பத்தையும் மகா பேரின்பத்தையும் ஆயுளை கூட்டுறது கூடயும் அந்த பிரெயின் முழுவதும் 1000 மடங்கான இன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியும் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்பது இதெல்லாம் பியூர் யோகா.
அதாவது யோகா பண்ணி உடம்பை ஃபிட்னஸாக வச்சுக்கிறோம், ஜிம்முக்கு போய் உடம்பை ஃபிட்னஸாக வச்சுக்கிறோம், அது அத்தனை எதற்காக? நீங்கள் இந்த உடம்புக்கு மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் ஹாப்பினஸையும் எவ்வளோ எவ்வளோ கொடுக்குறீங்களோ காலம் முழுவதும் இந்த உடம்பு உங்களுக்கு வந்து அவ்வளோ அவ்வளோ உழைக்குது, அவ்வளோ வேலை பண்ணுது. அதுக்கு பெரும் ரிலாக்ஸேஷன், ஒரு பெரிய அருமருந்து தான் அந்த வஜ்ரோலி முத்திரை. இந்த வஜ்ரோலி முத்திரை என்பதை நான் 7 நாள் ஜூம் வகுப்புலையும் என்னுடைய மாசந்திரா எலைட் தந்திரா வகுப்புலையும் பிரமாதமாக எடுத்துக்கிட்டு இருக்கேன் நண்பர்களே. ஆகவே இந்த வஜ்ரோலி முத்திரையோட சூட்சுமங்களையும் அடுத்தடுத்து நான் உருவாக்கி இருக்கின்ற 27 வகையான டெக்னிக்கலை பற்றியும் நம்முடைய ஆறாவது சேனலில் தொடர்ந்து பேசுவோம் நண்பர்களே. ஆகவே தொடர்ந்து இணைந்திருந்துங்கள். இந்த வஜ்ரோலி முத்திரை என்ற மகா முத்திரையை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் தாந்திரிகத்தின் உச்சம். உங்களுடைய முதுகுத்தண்டு வஜ்ரமாக இருக்கும்போது, உங்களுடைய ஆண்குறி வஜ்ரமாக இருக்கும்போது நீங்கள் மிகப்பெரும் ஆண்மகனாகவும், நீங்கள் மிகப்பெரும் மன்மதனாகவும், மிகப்பெரும் மகா மனிதனாகவும், மகா யோகியாகவும் இருப்பீர்கள். அந்த அற்புதமான யோக நிலையை அடைவது என்பது எப்படி என்பதை பற்றி தொடர்ந்து பார்ப்போம் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழ்வளமுடன், வாழிய நலம், வாழிய வளம்.